அதுல அதுல முக்கில் மாட்டேன். அதான் நானும் அதான் அந்த முக்கில் வைக்கட்டும்.
இங்க பாருங்க, இங்க பாரு, இங்க பாரு.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மத்திய அமைச்சர் அமித்ஷாவே, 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 பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை அமித் ஷாவே, அமித் ஷாவே, அமித் ஷாவே, அமித் ஷாவே, வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. புரட்சியாளர் அம்பேத்கரை, சட்ட மாமேதை அம்பேத்கரை, சட்ட மாமேதை அம்பேத்கரை.
பாஜக அமித் ஷாவே, பதவி விலகு, பதவி விலகு. ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு. ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல். திட்டத்தை கைவிடு, திட்டத்தை கைவிடு. புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதிப்பு செய்த, அவமதிப்பு செய்த, அவமதிப்பு செய்த, அவமதிப்பு செய்த அமித் ஷாவே, அமித் ஷாவே, அமித் ஷாவே, அமித் ஷாவே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தை எச்சரிக்கிறோம். இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை, இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை, இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்க நினைத்தால், சிதைக்க நினைத்தால் விரட்டி அடிப்போம், இந்தியாவை விட்டு விரட்டி அடிப்போம், இந்தியாவை விட்டு விரட்டி அடிப்போம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பயங்கரவாதி, சனாதன பயங்கரவாதி அமித் ஷாவை கண்டிக்கின்றோம், அமித் ஷாவை கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகின் பேரால், பதத்தின் பேரால் மக்களை சிதைக்காதே. எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம். தேச தந்தை அமித் ஷாவை நிறுத்திக்கோ, அமித் ஷாவை நிறுத்திக்கோ. இல்லை என்றால், இல்லை என்றால், இல்லை என்றால், இல்லை என்றால் நாக்கை அறுப்போம், நாக்கை அறுப்போம், நாக்கை அறுப்போம், நாக்கை அறுப்போம். அமித் ஷாவின் நாக்கை அறுப்போம், அமித் ஷாவின் நாக்கை அறுப்போம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அமித் ஷாவை கண்டிக்கின்றோம். பயங்கரவாதி, ஆர் எஸ் எஸ் பயங்கரவாதி, சனாதன பயங்கரவாதி, சனாதன பயங்கரவாதி. அமித் ஷாவே, அமித் ஷாவே, அமித் ஷாவே, அமித் ஷாவே. பதவி விலகு, பதவி விலகு. புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்திய கும்பலை.
எழுபத்தைந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு நாடாளுமன்றத்தில் அரசியல் சாசனம் தொடர்பாக நடைபெற்ற விவாதத்தில் உலகத்தில் எந்த ஒரு ஜனநாயக தேசத்திலும் இல்லாத அளவிற்கு ஜனநாயகத்துவம் வாய்ந்த ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி, ஜனநாயகம் என்கிற அடிப்படையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய தேசத்திற்காக உருவாக்கி தந்திருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தை பற்றிய விவாதத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவு செய்கிற வகையில், அவமதிக்கிற வகையில் இந்திய ஒன்றியத்தினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியிருப்பது ஒட்டுமொத்த இந்தியாவில் வாழுகிற ஜனநாயக சக்திகளுக்கும் எதிரான குரலாக தெரிகிறது. புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவு செய்கிற போக்கு என்பது ஆர் எஸ் எஸ் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு, பாஜக குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு தொடர்ந்து அவர்கள் செய்து வருகிற நடவடிக்கையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாட்டில் நாடாளுமன்ற வளாகங்களிலும் சட்டமன்ற வளாகங்களிலும் இன்றைக்கு போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அமித்ஷாவை கண்டித்தும் அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதிப்பு செய்கிற வகையில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும், பதவி விலக வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாடெங்கிலும் ரயில் மறியல் போராட்டங்கள், தந்தி அலுவலகங்கள் முற்றுகை போராட்டங்கள், தபால் நிலையங்கள் முற்றுகை போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் என நடைபெற்று வருகிற வேளையில் தென் மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தூத்துக்குடி விமான நிலையத்தை முற்றுகையிடும் போராட்டத்தை இன்றைக்கு நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற பாஜக மோடி அரசு புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை நாசம் செய்வதற்கு அல்லது அழிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற முழக்கத்தை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்த அரசியலமைப்பு சட்டத்திற்கும் எதிரான நடவடிக்கை, மாநில அரசுகளுக்கு எதிரான நடவடிக்கை, தேசிய இன மக்களுக்கு எதிரான நடவடிக்கை. அந்த அடிப்படையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நாடாளுமன்ற அவையில் அவமதிப்பு செய்த அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த முற்றுகை போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுத்திருக்கிறோம். எங்களுடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் தென்காசி பண்புலி செல்வம் அவர்களும், தூத்துக்குடி மைய மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன் அவர்களும், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளர் டிலேட்டா அவர்களும், தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் லிங்கவளவன் அவர்களும் இந்த போராட்டத்திற்கு முன்னிலை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்திய அரசு உடனடியாக ஒரே தேர்தல், ஒரே நாடு, ஒரே தேர்தல் என்கிற திட்டத்தை கைவிட வேண்டும். அம்பேத்கர் அவர்களை அவமதிப்பு செய்த அமித்ஷாவை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அவர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த மறியல், இந்த விமான நிலையம் முற்றுகை போராட்டத்தை, மறியல் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம்.
இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத.
தொடர்ந்து போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும்.